ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot acas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்தும் நடிகர் கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில இவர்களுக்கு போதைப் பொருளை சப்ளை செய்த சேலத்தை சார்ந்த பிரதீப் என்கிற பிராடோவோடு மிக நெருக்கமான தொடர்பில் இருந்தார். இவரும் இந்த போதை சாம்ராஜ்யத்தில் வர்றாரா அப்படிங்கிற சந்தேக பார்வை பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மாநில இளைஞரணி தலைவர் வினோஜ் பி செல்வத்தின் மீது விழுந்திருக்கிறது. வினோஜ் பி செல்வம் இதற்கு விளக்கம் கொடுத்தாலும் காவல்துறை வினோஜ் பி செல்வத்தை மிக நெருக்கமாக கவனிக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. வினோஜ் பி செல்வத்திற்கும் இந்த பிரதீப்புக்கும் என்ன தொடர்பு? ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் எப்படி ஈடுபடுறாங்க? இதுக்கு பின்னாடி அரசியல் என்ன? சென்னை இந்த போதைப் பொருளுடைய தலைநகரமாக எப்படி மாறியது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அடிதடி மற்றும் ஏமாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்ட அதிமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை செயலாளர் பிரசாந்த் வந்து கொகைன் வியாபாரம் பார்த்திருக்காரு, போதைப் பொருளை கடந்த ஐந்து ஆண்டு காலமாக விற்றுக் கொண்டார் அப்படிங்கிற அவருடைய அலைபேசியை காவல்துறை முழுமையாக ஆராய்ந்ததன் அடிப்படையில் அந்த ஆராய்ச்சியின் தொடர்ச்சியாக இந்த பிரசாத்துக்கு யார் கொகைன் வந்து சப்ளை பண்ணா, போதைப் பொருளை சப்ளை பண்ணான்னு சொல்லி காவல்துறை தேடுறாங்க. அதுல சேலத்தை சார்ந்த இந்த பிரசாத்துடைய நண்பராக இருக்கக்கூடிய பிரதீப் அப்படிங்கிற நபர் சிக்கிறான். பிரதீப்பை கைது பண்றாங்க. அப்புறம் பிரதீப்புடைய நண்பராக இருக்கக்கூடிய காணா நாட்டை சார்ந்த ஜான் என்பவரை கைது பண்றாங்க. அப்புறம் இந்த டீம்ல இந்த அடிதடி வழக்குல அஜய் வாண்டையார் அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேரை கைது பண்ணி காவல்துறை விசாரிக்குது. இந்த பக்கம் இந்த போதைப் பொருள் வழக்குல இந்த பிரதீப்புடைய அலைபேசியை எடுக்கிறாங்க. பிரதீப்புடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை எடுக்கிறாங்க. ஒப்புதல் வாக்குமூலம் தண்ணி அவனோட போனை மொத்தமாக அலசி ஆராய்ஞ்சதுல போன்ல ஜிபேல யார் யார் பணம் போட்டிருக்கா, எந்தெந்த ரூட்ல வந்திருக்கும் போது அதுல தான் நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கியிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கி நீ ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு போய் ஆராய்ச்சி பண்றாங்க. அப்புறம் வந்து அவரை உடல் பரிசோதனை பண்றாங்க, அவருடைய முடியை பரிசோதனை பண்றாங்க. பண்ணும்போது அவர் வந்து கொகைன் உட்கொண்டது தெரிய வருது. அவர் வந்து அதை ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்துட்டாரு. ஆமா, நான் வந்து ஒரு படத்தை நடித்தேன், அந்த படத்தில் எனக்கு பத்து லட்சம் சம்பளம் தரணும், சம்பள பாக்கியை கேட்கும் போதெல்லாம் இந்த பிரசாத் தான், அதிமுக ஐடி விங்கை சார்ந்த பிரசாத் தான் அந்த படத்துடைய தயாரிப்பாளர். அவர் எனக்கு கொக்கைனை வந்து பழக்கி விட்டார். ஒரு முறை பயன்படுத்தினாலே அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு போதைப் பொருள் எனக்கு தெரியாத தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அவர் சரணடைஞ்சிட்டார். இன்னொரு பக்கம் நடிகர் கிருஷ்ணா யாருமே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி.
ஒரு நல்ல திரையுலக குடும்பம் அது, விஷ்ணுவர்தனுடைய ஃபேமிலி அது. நல்ல நடிகரும் கூட, கழுகு படத்தில் சிறப்பான நடிப்பை கொடுத்துருப்பாரு. அவர் இந்த போதைப் பொருளுக்கு ஆட்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம் பரபரப்பானது. அவர் வந்து கேரளாவில் படப்பிடிப்பு இருக்காருன்னு சொன்னாங்க. அப்புறம் அலைபேசி அணைக்கப்படுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் தலைமறைன்னு சொன்னாங்க. அப்புறம் அவராகவே வந்து வழக்கறிஞர் மூலியமாக காவல் நிலையத்தில் சரணடைஞ்சிருக்காரு. சரணடையும் போது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சமூக வலைதளங்களில் வெளிவந்தது, நீ ஊடகங்களில் வெளிவந்தது. எனக்கு வந்து இதயம் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறது, அதே போல கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறது, யாராவது அதிர்ச்சியா டேய் அப்படின்னு பேசினா பயந்துருவேன், அந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சியான ஒரு நோய் இருக்கு, அதனால நான் வந்து கொகைன் சாப்பிடறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரை முழுமையாக காவல்துறை உடல் பரிசோதனை, அப்புறம் வந்து ஃபாரன்சிக் லேபுக்கு வந்து அவருடைய முடி, அவருடைய யூரின் சாம்பிள்ஸ் எல்லாத்தையும் அனுப்பியிருக்காங்க. அந்த டெஸ்ட்டு, அவருடைய அலைபேசியை முழுமையாக ஆய்வு பண்ணது, சாட்சியங்கள் அவர் குறித்து பிரதீப் கொடுத்த வாக்குமூலம், பிரதீப் அலைபேசிக்கு அவர் கொடுத்த அவர் இருந்த டிரான்சாக்ஷனு, கோட்வேர்டில் வந்து பேசிக்கிட்ட சேட்டு, அழிந்து போன தகவல்கள் எல்லாத்தையும் மொத்தமாக காவல்துறை ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து அவர் கொகைன் பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரையும் கைது பண்ணிட்டாங்க. அவர் என்னதான் இறப்பை பிரச்சனை அதெல்லாம் சொன்னாலும் கூட அவர் அவர் கைது செய்யப்பட்டாங்க. இப்போ அந்த பிரதீப்பும் இந்த பாஜகவுடைய மாநில இளைஞரணி தலைவர் வினோஜ் பி செல்வமும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தான் இப்பொழுது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. வினோஜ் பி செல்வத்துக்கும் இவருக்கு என்ன தொடர்பு இருக்கு? இப்ப வினோஜ் பி செல்வம் இந்த சாம்ராஜ்யத்துக்குள்ள வாராரா, போதைப்பொருள் சாம்ராஜ்யத்துக்குள்ள? ஏன்னா அவர் ரோகிணி தியேட்டர் வச்சிருக்காரு. அவர் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா நடிகர்கள், எல்லா நடிகைகள் எல்லாருமே வந்து அவருக்கு பழக்கம். அவர் பிஜேபியில் இருக்கிறது வந்து ஒரு ஒரு பதவிக்காக, ஒரு ஒரு பெருமைக்காக வேணா இருக்காருன்னு சொல்லலாம். ஒரு ஒரு கேண்டிடேட் கிடைக்கும், ஒரு ஏதாவது எம்எல்ஏ எம்பி ஆகலாம் அப்படிங்கிற கனவோடு இருக்காரு. ஆனால் அவருடைய மெயின் பிஸ்னஸ்ங்கிறது சினிமா. அதை தாண்டி பல்வேறு தொழில்களை அவர் செய்கிறார். பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார். அப்போ சினிமா வட்டாரத்தில் அவருக்கு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்புகள் இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் தாண்டி இந்த பிரதீப் குமார் இவருடைய கல்லூரி நண்பர் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கல்லூரி நண்பர் போது ரெண்டு பேருக்கும் நெருக்கமான நட்பு இருக்கிறது. இப்பொழுது வினோஜ் பி செல்வம் அதை மறுக்கிறாரு. நான் வந்து அது பழைய புகைப்படம், நான் பழகும்போது நூறு நண்பர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு அஞ்சு பேர் தான் இருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொரு ஒரு நண்பன் வந்து டாக்டர் ஆவான், ஒருத்தன் இன்ஜினியர் ஆவான், ஒருத்தன் வந்து எதையோ ஆகுவான், நம்ம வந்து ஒருத்தர் தொழிலதிபர் ஆவான், ஒருத்தன் ஐபிஎஸ் ஆவான், இல்லை ஒருத்தர் திருடனாக மாறுவான். அப்படி நினச்சி நம்ம பழக முடியாது. அப்படி ஒருத்தன் வந்து தவறான பாதைக்கு போயிட்டான், அவனுடைய தொடர்பு எனக்கு இடையில இல்லாமல் போயிடுச்சு, ஒரு தொடர்பு இருந்திருந்தால் நான் திருத்திருப்பேன். சரி, இவர் வந்து போதை ஒழிப்பு போராளி இல்லையா, இவர் வந்து அவரை வந்து திருத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் தண்ணியிலே விளக்கம் கொடுக்குறாரு. நான் கேட்குறேன், அவசர அவசரமாக வினோஜ் பி செல்வம் தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்க மேல தப்பு இல்லைல்ல, பிரதீப்ன்றது நீங்க எதுவுமே வாங்கலை, உங்க மூலியமா வந்து எதுவும் நடக்கலை, உங்களுக்கு கொகைன் அவன் விற்கிறான்னு தெரியாது, யார் யார் சினிமாக்குள்ள கொகைன் பயன்படுத்துறாங்கன்னு தெரியாது, போதைப் பொருளை பற்றி உங்களுக்கு தெரியாது, போதைப் பொருளை பார்த்தா நோ அப்படின்னு நீங்க போயிருவீங்க. அப்படின்னா எதற்காக இந்த தன்னிலை விளக்கம்? சம்மனே கொடுக்காம ஏன் ஆஜராகணும்?
ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சென்னையில் வந்து அவர் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு இருந்தார். என்னோட காமன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. அப்போ எல்லாருமே பழகிருக்கோம். ஆனால் இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸு, பர்த்டேயில் உள்ள ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு சமூக வலைதளங்களில் போடுறது என்பது வந்து முழுக்க முழுக்க இது வெறுமனே அரசியல் காழ்ப்புணர்ச்சி.
இதுவரைக்கும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களையும் நடிகர் கிருஷ்ணாவையும் இந்த சேலத்தை சார்ந்த பிராடோவையும் அப்புறம் கானாநாட்டை சேர்ந்த ஜானையும் கைது செய்திருப்பது தமிழ்நாட்டினுடைய காவல்துறையின் கீழ் வரக்கூடிய போதை தடுப்பு பிரிவு. அதனால தான் சென்னை மாநகர காவல்துறை வந்து கிருஷ்ணா எப்படியெல்லாம் போதைப் பொருளை பயன்படுத்தினார், ஏன் அவரை கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு விளக்கம் காவல்துறை செய்தி குறிப்பு குறித்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பொதுவாக அந்த செய்தி குறிப்பை வெளியிடலாமா வெளியிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வாதமே இருக்கு. அதெல்லாம் தாண்டி காவல்துறை தந்தரப்பு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, தமிழக காவல்துறை இந்த போதைப் பொருள் தடுப்பை கைது பண்ணியிருக்கிறத ஒட்டுமொத்தமான திமுகவும் அதிமுக வந்து ஒரு போதை வியாபாரி கூட்டம் பார்த்தீங்களா. அதிமுகவோட தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்த பிரசாத் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருளை கொடுத்திருக்காரு. இந்த பிரசாத்தும் பிரதீப்பும் தான் பழக்கம். இவங்க ரெண்டு பேரும் அஞ்சு வருஷமா வந்து ஒரு பெரிய கொகைன் சாம்ராஜ்யத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை பண்றாங்க. உண்மையிலேயே இந்த பிரசாத், பிரதீப் இந்த டீம் வந்து ஒரு மிகப்பெரிய போதை சாம்ராஜ்யமாக இருந்திருக்கிறதுல மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த பிரசாத்தும் பிரதீப்பும் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமான போதைப் பொருளை விற்கிறாங்களா? They are only ஏஜெண்டா? அதாவது அவங்க மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டினுடைய கொகைன் சப்ளையர்ஸா அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம்னு நினைக்கிறேன், சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட கொஞ்ச நாள்ல அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கிட்டத்தட்ட எழுபது கோடி மதிப்பிலான உயர் ரக போதைப் பொருளை வைத்திருந்த திமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தி வெளிவந்துச்சு. எத்தனை கோடி? எழுபது கோடி. பிரசாந்தும் பிரதீப்பும் சேர்ந்து எழுபது கோடிக்கு இந்த கொகைனை வியாபாரம் பண்ணாங்களான்னு தெரியல. பத்து லட்ச ரூபா தரணும், அதுக்குத்தான் நான் வந்து எனக்கு கொகைன் கொடுத்தாருன்னு சொல்லி ஸ்ரீகாந்த் சொல்றாரு. இவங்க எவ்வளவு ரூபாய்க்கு சப்ளை பண்ணான்னு தெரிய வரல. ஆனா சப்ளை பண்ணாத இந்த கொகைனை விட அதிக போதையை தரக்கூடிய உயர் ரக போதைப் பொருள் அழைக்கக்கூடிய அந்த methamphetamine meth, crystal meth, ice meth என்று அழைக்கப்படுகிற மெத்தபெட்டமைன் சென்னையில கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பேருந்து நிலையத்துக்குள்ள வச்சு எடுக்கிறாங்க. எடுத்ததுல மிக முக்கியமா பைசல் ரகுமான், யாரு? கீழக்கரையை சார்ந்த பைசல் ரகுமான், அப்புறம் மன்சூர், இப்ராஹிம், இந்த மூணு பேரை காவல்துறை கைது பண்ணுது. இந்த இதுல கூடிய இந்த இப்ராஹிம் ராமநாதபுரத்தை சார்ந்த திமுகவினுடைய சிறுபான்மை அணி துணைத் தலைவர். சிறுபான்மை அணி துணைத் தலைவருடைய வேலையை பாருங்க, போதைப் பொருளை விற்கிறது. இந்த போதைப் பொருள் எழுபது கோடிக்கு பிடிச்சான்ல திமுக காரனோட உடனடியாக திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர் வந்து அறிக்கை விட்டு இந்த இப்ராஹிமை கட்சி விட்டு நீக்கினாப்ல. கட்சி விட்டு நிக்க அறிக்கை வந்து இந்த இப்ராஹிம் வந்து ராமநாதபுரத்தில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு பேன்சி கடை வச்சிருக்கிறாரு. பேன்சி கடை வச்சிருக்கிறவன் எழுபது கோடிக்கு மெத்தப்பட்டமைனை கடத்திருக்கிறான். இதுவரைக்கும் பிடிச்சது மத்திய புலனாய்வுத்துறை, அதாவது இந்த என்ஐபி நார்கோட்டிக்ஸ் டீம் வந்து பிடிக்கிறாங்க.
அவங்களுக்கு பிடிச்ச தகவல் அடிப்படையில் பிடிக்கிறாங்க. இது வரைக்கும் அவன் எங்க இருந்து இந்த போதைப் பொருளை வாங்கிட்டு வந்தான், எங்க கொண்டு போனான், அவனுடைய யூசர்ஸ் யார், அவன் யார்கிட்டயே விற்க தானே கொண்டு போயிருக்கான். அவன் ஒன்றும் கொண்டு போய் அங்கே வச்சு புதைக்கிறது கொண்டு போல, இல்லை மீனுக்கு இரையாக்க கொண்டு போல, இல்லை ராமநாதபுரத்துக்கு கொண்டு போய் உப்பளத்தில் கொட்டுறதுக்காக கொண்டு போல, அவன் எதுக்கோ கொண்டு போயிருக்கிறான். அவன் அறிவாலயத்தில் கொண்டு போய் சப்ளை பண்ண கொண்டு போனானா, எங்கே கொண்டு போனான், அவன் யார்கிட்ட இருந்து வாங்கினான், இது வரைக்கும் தெரியல. இந்த விஷயத்துல ஒரு ஒரு மொத்தம் பதினோரு கிராம்னு சொல்றாங்க. அது ஸ்ரீகாந்த் பயன்படுத்தின பதினோரு கிராம் வந்து பிரதீப் இருந்து பிடிச்சிருக்காங்க. பதினோரு கிராமுக்கு இவ்வளவு தூரம் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய, இது ஏற்படுத்தணும், மற்ற கருத்து இல்லை. பதினோரு கிராமுக்கு பரபரப்பை எடுத்துறீங்க. அங்க கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ அறுநூறு கிராம், பதினோரு கிராம் எங்க இருக்கு, அஞ்சு கிலோ அறுநூறு கிராம் எங்க இருக்கு? இதுக்கு பதற நீங்க, அப்ப ஏன் பதறல? அங்க யார் யூசரு, யார்கிட்ட இருந்து வாங்கினா, எந்த செய்தி வெளிவரலையே, ஏன் வரல? சம்பவம் ரெண்டு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் சென்னையில் ஒரு அஞ்சு பசங்களை வீட்டில் வச்சு இந்த மெத்தபெட்டமைனை தயாரிக்கிறாங்க. மெத்தபெட்டமைன் வந்து இயற்கை கிடைக்கிறது இல்லை, அதை தயாரிக்கிறாங்க. அந்த சூடோ மெட்டமைன் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறுல இருந்து ஒரு நிறைய கலந்து அந்த மெத்தபெட்டமைனை உருவாக்குறாங்க. அதில் அஞ்சு பசங்களை காவல்துறை யாரு இந்த நார்கோட்டிக்ஸ் டீம் வந்து கைது பண்ணுது. அந்த அஞ்சு பேர்ல ஒரு பையனுடைய அப்பா யார் அப்படின்னா மீஞ்சூருடைய இருபத்தி ரெண்டாவது வார்டு கவுன்சிலர்னு நினைக்கிறேன், திமுகவினுடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தொண்டரணி தலைவர், தொண்டரணி தலைவருடைய மகமன்ற வேலை மெத்தப்பட்டமைன் தயாரிக்கிறது. பேஸ்புக் பொருளாக மாறிச்சா, யார்கிட்ட இருந்து வாங்கினா, யாருக்கு கொடுக்க வாங்கினா, எதுக்கு தயாரிச்சான், ஏன்னா அவன் திமுக காரன், செய்தியே வெளிவரல. இதெல்லாம் விட ஒரு முரட்டு சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் நடந்துச்சு. நம்மளாம் மறந்துருக்க கூடும், ஏன்னா மறதி ஒரு பெரிய வியாதி. மண்டபத்துக்கும் வேதாளை அப்படிங்கிற பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு டாடா ஏஸ் வண்டியை தற்செயலா காவல்துறை மறிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபது லிட்டர் கேனும் முப்பது கேன் பிடிபடுது. இந்த முப்பது கேன்ல கிட்டத்தட்ட முந்நூறு கிலோ, எவ்வளவு முன்னூத்தம்பது கோடி மதிப்பிலான போதைப் பொருள் மெத்தபெட்டமைன் பிடிபடுது. யாரு அதை கொண்டு போறான்னு பார்த்தா, உரிமையாளர் யாருன்னு பார்த்தா, சென்னைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் சரக்கு லாரி சர்வீஸ் வைத்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையினுடைய திமுகவினுடைய பொறுப்பாளர் கவுன்சிலர் யாரு, சப்ரஸ் நவாஸ் அப்படிங்கிற கவுன்சிலரு. அப்புறம் முன்னாள் கவுன்சிலர் தி திமுக கவுன்சிலர் ஜெயினுதீன், அதே கீழக்கரையை சார்ந்த சாப்ரஸ் நவாஸும் ஜெயினுதீன், இந்த ரெண்டு பேரும் கூட்டாளிகள். இந்த ரெண்டு பேரையும் ரெண்டு ரெட்டையர்கள் அண்ணன் தம்பி, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ஒருத்தர் முன்னாள் கவுன்சிலர், ஒருத்தர் முன்னாள் கவுன்சிலர், ரெண்டு பேருமே திமுக காரங்க. கிட்டத்தட்ட முந்நூறு கிலோ இந்த மெத்தபெட்டமைனை இலங்கைக்கு கடத்துவதற்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சாதிக் அலி அப்படிங்கிற ஒரு ஒருத்தருடைய நாட்டு படங்களை வச்சு இலங்கை கடத்த பார்த்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி. உடனடியாக திமுக உடன்பிறப்புகள்லாம் மறுப்பு செய்தி விட்டு இது உரம், இது வந்து மெத்தபெட்டமைன் கிடையாது உரம்னாங்க. பாருங்க, காவல்துறை வந்து உடனே மறுப்பு அந்த இடத்துல மறுப்பு போட்டாங்க, செய்திகள் மறுப்பு போட்டுச்சு உரம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நார்கோட்டிக்ஸ் டீம் உள்ள வந்து இல்லை இல்லை உரம்லாம் கிடையாது, உரங்கிற பேர்ல இவங்க வந்து வாட்டர் கேனுக்குள்ள எவ்வளவு நவீன தொழில்நுட்பத்தை பாருங்க, வாட்டர் கேனுக்குள்ள உள்ள வச்சு மெத்தபெட்டமைன் கடத்திருக்கானுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை கைது பண்ணாங்க. அவனுடைய தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டாங்க. அத்தனை பேரும் திமுக கட்சிக்காரன். அது அது மட்டும் கிடையாது, அதே போல அதே கீழக்கரை பகுதியை சார்ந்த முகமது பாசில் அப்படிங்கிற ஒருத்தரை கைது பண்றாங்க. அவர்கிட்ட பிரவுன் சுகரு, கள்ள நோட்டு கள்ள நோட்டு பிரவுன் சுகரு முந்நூறு கிராம் மெத்தப்பட்டமீன், கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபா மதிப்பு கொண்ட மெத்தப்பட்டமீனை அவங்ககிட்ட எடுக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக திருவாரூர் நினைக்கிறேன், திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த ஆதம் மாலிக் அப்படிங்கிற ஒருத்தரை கைது பண்றாங்க. அப்புறம் வந்து எஸ்பி பட்டத்தை சேர்ந்த அப்துல் ரஹ்மான் அப்படின்னு கைது பண்றாங்க. அத்தனை பேருமே திமுக பின்னணி கொண்டவன். இது எல்லாமே எப்ப நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் நடந்துச்சு. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த மெத்தப்பட்டமின் என்கிற கொகைன் கொகைன் மெத்தப்பட்டமின் பிரவுன் சுகர்னு சொல்லி பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக ஒரு போதை சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது யாருன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் அத்தனை பேரும் இப்போதைக்கு தற்காலிகமாக கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இவெல்லாம் வந்து சப்பு சப்புன்னு சொல்லுவாங்களே, ஜப்பு, இவன் பிரான்ச் ஆபீஸ் மெயின் ஒருத்தர் இருக்கான், வேர்ல்டு இன்டர்நேஷனல் லெவல் எனக்கு லிங்க் இருக்குடா என் நொங்கு அப்படிங்கிற மாதிரி திமுகவினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட அயலக அணி செயலாளராக இருந்த தயாரிப்பாளர், தொழில் அதிபர், இன்டர்நேஷனல் போதை மாஃபியாவுடைய தலைவன் ஜாபர் சாதிக் என்கிற அப்துல் ஜாபர் சாதிக் அப்துல் ரஹ்மான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் சரியா நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாசம் முன்னாடி ஜாபர் சாதிக்குடைய மேட்ரு வெளியே வருது. டெல்லியில போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் ஒரு குடோன்னு போய் சர்ச் பண்றாங்க. அதுல முஜிபூர், முகேஷ், அசோக் குமார் அப்படிங்கிற ஒரு மூணு பேரை காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்யும் போது ஐம்பது கிலோ சூடோ ஃபெட்ரைன் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த மெத்தபெட்டமைன் தயாரிப்பதற்கான ஒரு மூலக்கூறுவை இருக்கக்கூடிய ஒரு ரா மெட்டீரியலா கைது பண்றாங்க. ரா மெட்டீரியலா ஃபுட் ப்ராடக்ட், ஒரு கோதுமை மாவை வச்சுக்கோங்க, கோதுமை மாவுக்குள்ள சூடோஃபெட்ரைனை கலந்துறது, கலந்து பேக் பண்ணி ஃபுட்டு ப்ராடக்ட் பண்றோம், அரிசி மாவு அனுப்புகிறோம், கோதுமை மாவு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி நியூசிலாந்துக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, இப்படி பல்வேறு நாடுகளுக்கு, வெளிநாடுகளுக்கு, இந்தியாவுக்குள்ளேயும் அவனுடைய சப்ளை இருந்திருக்கிறது, வெளிநாட்டுக்குள்ளேயும் இருந்திருக்கிறது. இப்படி வெளிநாட்டுக்கு அனுப்புறான்னு சொல்லி வெளிநாட்டை சார்ந்த உளவுத்துறை, அங்க உள்ள துறை, ஏ உன் ஊர்ல இருந்து எனக்கு வருதியா, ஸ்டாப் பண்ணியா அப்படின்னு அவங்க கொடுத்த ரிப்போர்ட் அடிப்படையில் இந்திய உளவுத்துறை அதுக்கப்புறம் தான் அலர்ட் ஆகி, நார்கோட்டிக்ஸ் அலர்ட் ஆகி, இப்போ எப்படி சென்னையில் எங்கேயோ ஒரு பார்ல ஒருத்தன் சண்டையை ஓட, அந்த சண்டை போய் எஃப்ஐஆரா மாற, அது ரெண்டு பேரை விசாரிக்க, அதுல அலைபேசியை பிடிக்க, அந்த அலைபேசிக்குள்ள போதைப் பொருள் வியாபாரம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி இப்படி போறாங்களே. இவங்க தடுக்கல, புகாரும் வரல. சண்டை நடக்கும்போது வந்து சண்டையில் எஃப்ஐஆர் விழுந்தோடனே அதுல விசாரிக்கும் போது அந்த போதைப் பொருள் சாம்ராஜ்யம் வெளியே வருது. அதே போல தான் அங்க நியூசிலாந்து தகவல் கொடுத்தா இந்தியாவுடைய என்ஐபி அழைக்கப்படுகிற நார்கோட்டிக்ஸ் இன்வெஸ்டிகேஷன் அந்த பிரான்ச் வந்து அவங்க வந்து விசாரணை இறங்குறாங்க. ஜாபர் சாதிக்கோட நெட்வொர்க்கை அறிய பிடிக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் இல்லை ஜாபர் சாதிக்கு இருக்கான், ஜாபர் சாதிக்கு திமுக இருக்கிறான். அன்னைக்கு திமுக ஆரம்பத்தில் முட்டு கொடுக்குது, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, இது வந்து மத்திய அரசு திட்டமிட்டு எப்படி இடி அனுப்புதோ எப்படி ஐடி அனுப்புதோ அப்படி இந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வச்சு திமுகவை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி களங்கப்படுத்த பார்க்குறாங்க அப்படின்னு கூட தெரிவிச்சாங்க. கடைசியில் பார்த்தா அவன் தலைமறைவாக இருக்கான்னு தெரிய வந்துச்சு. அப்புறம் அவன் ஜெய்ப்பூரில் பிடிச்சான்னு சொன்னாங்க. அப்புறம் டெல்லியில் வச்சு அவன் கைது செய்யப்பட்டதாக நார்கோட்டிக்ஸ் டீம் வந்து அறிவிக்கிறாங்க. இதுக்கு பின்னணியில் அன்னைக்கு பிடிச்சது மட்டும்தான் ஐம்பது கிலோ ரெண்டாயிரம் கோடி. எவ்வளவு? ரெண்டாயிரம் கோடி. அவன் வித்தது எவ்வளவு? பதினஞ்சாயிரம் கோடிக்கு வித்துருக்கான். பதினஞ்சாயிரம் கோடிக்கு வித்தவன் இது வரைக்கும் அதை வந்து பதினஞ்சாயிரம் கோடி ரெக்கவரி பண்ணிட்டாங்களா? இல்லை. அங்க வச்சு பிடிச்ச அந்த பொருள் மதிப்பு மட்டும் தான் ரெண்டாயிரம் கோடி. விற்காத பொருள் வித்தது கிட்டத்தட்ட நாலு வருஷமா வித்துக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இந்த வியாபாரம் தான் பார்த்துருக்கான். முதல்ல வாட்சுக்கு தங்க கடத்துறது, அப்புறம் குருவியா இருந்திருக்கிறான். அவன் தொழிலே பான் கிரிமினல்னு சொல்லுவாங்க இல்லையா, அவன் பான் கிரிமினல், பிறவி குற்றவாளி. அப்படிப்பட்ட ஒருத்தனை கட்சியில சேர்த்து பணம் கொடுக்குறான்னா எவனா வேணாலும் கட்சியில சேர்ப்போம் அப்படின்னு சேர்த்து வச்சு அவங்கிட்ட வாங்கி திங்காத நக்காத ஆட்கள் இல்லைன்றாங்க. திமுக தலைமை குடும்பம் தொடங்கி கிளைச்செயலாளர் வரைக்கும் சென்னையில பல பேர், ராமநாதபுரத்துல பல பேர், தயாரிப்பாளர்கள் நடிகர்கள்ல பல பேர் அவன்கிட்ட வாங்கி தின்னுருக்கிறான். அப்படித்தான் இயக்குனர் அமீரும் அவன்கிட்ட வாங்கி தின்னு மாட்டிக்கிட்டாரு. சாமானிய மக்களுக்கு போதை பொருள் என்னங்க தெரியும்? மூக்குப்பொடி, பீடி, அப்புறம் சிகரெட்டு தெரியும். சில பேருக்கு வந்து இந்த குட்கா, மட்கா, பான்பராக்கு, கணேஷ் போயலை, தலையணன்றாங்க, அது தெரியும். சில பேருக்கு வந்து கூல் லிப்புன்றாங்க, அது தெரியும். சாமானிய மக்களுக்கு அதுதான் தெரியும். ஆனால் அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில், அதாவது அதாவது காசு கேச தோசைங்கிற மாதிரி காசு இல்லாதவன் அண்ணாதுரை மாதிரி என்ன பண்ணுறான், பொடியை வாங்கி போடுறான். தமிழ்நாட்டு அண்ணாதுரை போட்டார் அந்த பொடியடா, அது மண்டை நெறிய நெறியடா, தாத்தா தாத்தா பொடி கொடு அப்படின்னு பாட்டு கொடுக்கல. அது மாதிரி அண்ணாதுரை பொடி போட்டார், அவர் போதை பொருள் தான் பயன்படுத்தியிருக்காரு, யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அவர் மேடைக்கு போகும்போதே என்ன பண்ணுவாரோ, அந்த கையில் அப்படியே பொடியை போட்டு வச்சுருவாராம். மேடைக்கு கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே கை முழுக்க பொடியை போட்டுறது, போட்டுட்டு இப்படி ஃபுல்லாக போட்டு வச்சிருது, பேசிட்டே இருப்பாராம். அப்படி அவர்கள் சொன்னார்களே என்று கேட்கிற போது கேட்கிற பொழுது அப்படின்னு ஒரு இழுப்பு இழுப்பாராம். அவர் பொடி இழுக்கிறாருன்னு பக்கத்தில் இருக்க மாத்தோன்னு தெரியும். மக்கள் நினைப்பாங்க, அவருக்கு உணர்ச்சி வசா பேசியிருக்காரலா, நான் கேட்கிறேன் என்ன கேட்கிறேன், ஒரு இழுப்பு இழுத்துறது, சர்ருன்னு ஏறினோடனே சுர்ருன்னு அப்படி அப்படி அதில் ஒரு பேசியிருக்காப்புல, அது ஒரு கிறுகிறுப்பாக அவருக்கு இருந்துக்குது. அப்படி பொடி ஒரு கிறுகிறுப்பை கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு வகையான போதையும் ஒரு கிறுகிறுப்பை கொடுக்கறது. அந்த பொடியால் தான் அவருக்கு நோய்வாய்ப்பட்டு புற்றுநோய் வந்து ஒரு பெரிய தலைவர், வாழ வேண்டிய தலைவர், ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க விரும்பிய தலைவர், ஒரு ஊழலற்ற ஆட்சியை கொடுக்க விரும்பிய தலைவர் இறந்து போனார். அப்போ அன்னையிலிருந்து போதையினால எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும்னு தமிழ்நாடே பார்த்துருச்சு. ஒரு தலைவரே இங்கே இழந்திருக்கார் போதையினாலேயே. அதன் தொடர்ச்சியா பல போ அபின்னு, கஞ்சா, இந்த ஹெராயின் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். திரைப்படங்களில் தான் இந்த கொகைன் வந்து எப்படி பயன்படுத்துவது, கொகைன் எவ்வளோ பாதிப்பு உருவாக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த கொகைனுடைய சந்தை மதிப்பு இருக்கு இல்லையா, அது இது வரைக்கும் எவனும் படத்தில் சொன்னதில்லை. கொகைன் வந்து தங்கத்தை விட ஒரு கிராம் கொகைன் தங்கத்தை விட மூணு மடங்கு அதிகம்ன்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிராம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா, ஒரு கிராம் தங்கம் இன்னைக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நினைக்கிறேன். மூணு மடங்கு அதிகம். ஒரு மூணு அப்படின்னா தங்கம் மார்க்கெட்டுடைய மதிப்பை விட கொகைன் மார்க்கெட்டுடைய மதிப்பு அதிகம். நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் போட்டால் உடனடியாக பணக்காரன் ஆயிடலாம், கோடீஸ்வரன் ஆயிடலாம், பல பேர் ரியல் எஸ்டேட் அதிபராக மாறிட்டான். அதே போல் இந்த கொகைன் விற்றா சும்மா மாற்றி விட்டா ஒரு பத்து கிராம் மாற்றி விட்டா பத்து கிராம்னா ரெண்டரை லட்ச ரூபா. அப்படி மாற்றி விட்டால் சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கிடைச்சிடும். அப்படி மாற்றி வரேன்னா சும்மா சாதாரண ஆள் பத்து கிராம், பத்து கிராங்கிறது பத்து பேர் பயன்படுத்துகிறான். சென்னை எவ்வளோ பெரிய சிட்டியாக மாறி இருக்குது, தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த கொகைன் சப்ளை இருக்குன்றாங்க. Not only Chennai, Tamil Nadu முழுக்கிறது காவல்துறை அதைத்தான் தீவிரமாக இப்பொழுது விசாரித்து கொண்டு இந்த காவல்துறை விசாரணையில் விசாரணை அதிகாரி மிகச் சிறப்பாக செயல்படுவதாக நாம் பார்க்க முடியுது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த கொகைன் பயனர்களை பயனாளிகளை தேடி தேடி பிடிக்கக்கூடிய காவல்துறை இவன் எங்கிருந்து வருது, இது நெட்வொர்க்குடைய பின்னணி என்ன, இது யார் யார் வந்து விற்பனை செய்கிறாங்க, பிரசாத் மட்டும்தான் இங்கே தமிழ்நாட்டை விற்பனை பண்ணுறாரா இல்லை வேற யார் யார் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை ஏன் இன்னும் ரிவீல் பண்ணலை, அதுக்கு பின்னாடி கூட இதுவரைக்கும் இருந்த நபர்கள் ஏன் கைது செய்யப்படலை அப்படிங்கிறது தான் நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. இந்த ஒட்டுமொத்தமான போதை சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, இந்த போதை சாம்ராஜ்யத்தினுடைய இலங்கையில ஒரு பெரிய டான் ஒருத்தன் இருக்கான், காஞ்சிபானி இம்ரான் ஒருத்தன். இந்த காஞ்சிபானி இம்ரான் தான் தமிழ்நாட்டை சார்ந்த, இப்போ இந்த திமுகவை சார்ந்த சப்ராஸ் நவாஸ், ஜெயினுதீன், அப்புறம் அந்த கிளாம்பாக்கத்தில் எப்படி போட்டாங்களே இப்ராஹிம், மன்சூர், இவங்க எல்லாத்தையும் இயக்கிறது யாருன்னா இந்த காஞ்சிபானி இம்ரான். இந்த காஞ்சிபானி இம்ரான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே இலங்கை காவல்துறையால் கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இதே போதைப் பொருள் விற்றதாக ஜெயிலில் இருந்தவன். இருபத்தி மூணுல வெளியே வரான். வெளியே வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், மலேசியா போன்ற நாடுகளில் இவனுடைய போதை சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துறான். திருப்பி இவன் தமிழ்நாட்டை ஒரு ஹப்பா பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ளேயும் விற்பனை செய்கிறான், பக்கத்து மாநிலங்களும் விற்பனை செய்கிறான். தமிழ்நாட்டில் இருந்து ஆட்களை இது பண்ணி இவன் வந்து இலங்கை கடத்துறான். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கிருந்து கொண்டு வரான் அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டை ஹப்பா பயன்படுத்துறான், தமிழ்நாட்டில் கிளாம்பாக்கத்தில் வச்சு பிடிபடுது, கிளாம்பாக்கத்துக்கு எப்படி வந்துச்சு அந்த கேள்விக்கு இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. வேதாளையில வச்சு பிடிக்கிறாங்க மண்டபத்தில், மண்டபத்துக்கு வந்து சரி, மண்டபத்துக்கு எங்கிருந்து வந்துச்சு, எங்கேயோ இருந்து வந்து ப்ராசஸ் பண்ணி தான் இது வந்து பிரிச்செடுக்கப்படுது. அப்போ அந்த ப்ராசஸ் எங்க, அது வந்த ரூட் எங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இப்போதைய வரைக்கும் விடை தெரியாமலே இருக்கிறது. அந்த காஞ்சிபானி இம்ரானை சார் டீம் ஒரு எட்டு பேரை தான் காவல்துறை பிடிச்சாங்க. அதில் ஒரு ஆய்வாளர் ஆய்வாளர் தாசில்தார் மகேந்திரன் கூட ஒருத்தர் பிடிபட்டார், வனத்துறை அதிகாரி வனத்துறை அதிகாரி மகேந்திரன் கூட ஒருத்தர் பிடிபட்டார். இப்படி பல பேர். ஏன்னா பணம் கிடைக்குது என்பதற்காக ஒரு மிக மோசமான, விக்ரம் படத்துல கமல் சொல்லுவார், இதை தொடர்ச்சியா பயன்படுத்தினா மனித சமூகம் பின்னோக்கி போய் குரங்க விட மோசமா போயிடுவான். தங்கச்சி யாரு, மனைவி யாரு, அக்கா யாரு, பிள்ளைகள் யாரு என்று தெரியாத ஒரு கேடுகட்ட ஒரு சமூகம் உருவாகும். இன்னைக்கு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற பசங்களை குறிவைச்சு இந்த போதைப்பொருள் வியாபாரம் குறிவைத்திருக்கிறது. சாதாரணமா ஒரு தொடர்ச்சியா மது அருந்தினாலே அவன் வந்து மனநிலை வந்து பிறழுக்கு ஏற்பட்டு அவன் என்ன நினைக்கிறான் என்ன செயல்படுறானே தெரியாது. ஆனால் இது போன்ற இந்த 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 கொகைன் போன்ற இந்த ஹெராயின் போன்ற இந்த போதைகள் வந்து அவனை ஒரு ஒரு வருஷம் தொடர்ச்சியாக பயன்படுத்துறான்னா நிச்சயமாக நார்மல் லைஃப்பில் அவனால் வாழவே முடியாது. முழுக்க முழுக்க பசங்களுக்கு இதை போட்டால் உங்களுக்கு செக்ஸுவல் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், ரொம்ப நேரம் லாங் லாங் லாஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தி இதற்காக மட்டுமே முழுக்க முழுக்க இளைஞர்கள் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துவது முழுக்க முழுக்க பாலியல் தேவைகளுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பல மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்போ அந்த வயசுல அது வந்து அதிகமான ஒரு உணர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நம்ப வைக்கப்பட்டு இந்த போதைப் பொருள் வந்து தவறாக விற்கப்படுகிறது. இந்த போதை சாம்ராஜ்யம் தொடர்ந்தால் தமிழ்நாடு மிக மோசமான பின்னடைவையும் மிக மோசமான இழப்பையும் சந்திக்கக்கூடும். காவல்துறை இது திமுக செய்து, இது அதிமுக செய்து, ரெண்டுமே செய்து. அதிமுகல எடப்பாடி பழனிசாமி விற்க சொல்ல போறது கிடையாது, அங்க மு க ஸ்டாலினும் அங்க இருக்கக்கூடிய தலைவர்களும் விற்க சொல்ல போறது கிடையாது. அவன் திமுகவை பயன்படுத்திக்கிறான், திமுக ஒரு கேடயமா பயன்படுத்துறான், அதிமுக இருக்கக்கூடிய பிரசாத்தை அதிமுக கேடயமா பயன்படுத்திக்கிறான். எந்த ஒரு தலைவரும் நீ போதைப் பொருள் வித்து எனக்கு காசு கொடுன்னு சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதிமுகவை சார்ந்த தகவல் தொழில்நுட்பனுடைய துணைச் செயலாளர் பிரசாந்த் வந்து போதைப் பொருள் வியாபாரத்தை கைது பண்ண உடனே திமுக என்ன சொல்லுது? சே நோட்டு ட்ரக்ஸ்ன்னு சொல்றீங்க, போதைப்பொருள் ஒழிப்புன்னு சொல்றீங்க, இதுதான் நீங்க போதைப்பொருள் ஒழிக்கிற லட்சணமா? பதில் சொல்லுங்கள் எடப்பாடி பழனிசாமி என்று திமுகவோட ஐடி விங்க அதிமுக பத்தி கேள்வி கேட்குது. அதான் சொல்லுவாங்கல்ல, பூனை மெலிஞ்சிட்டா எலி வந்து அளவு சொல்லுவான். அந்த கதையா எடப்பாடி பழனிசாமி பிரசாத்திட்ட இருந்து பணம் வாங்கினதாகவோ இல்லை பிரசாத்திட்ட இருந்து எதை பயன்படுத்தினதாகவோ எந்த விதமான ஆதாரமும் குற்ற இது குற்றச்சாட்டு இல்லை. ஆனால் இந்த திமுகவை சார்ந்த ஜாபர் சாதிக்கிட்ட இருந்து ஒட்டுமொத்தமான திமுகவே வாங்கி தின்றுருக்கு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியும். ஏன்னா காவல்துறைக்கு கொரோனா காலகட்டத்தில் இவன் நிதி கொடுத்துருக்கிறான், காவல்துறையுடைய ஒரு ஃபங்க்ஷன்ல இவன் கலந்து கொண்டிருக்கிறான், காவல்துறை அதிகாரிகள் இவனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காங்க. அதெல்லாம் தாண்டி திமுக கூடிய முக்கியமான பொறுப்பாளர்கள் இவன் வந்து பல லட்சங்கள் வாங்கி தின்றுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்களில் பல பேர் வச்சிருக்காங்க. அப்போ அதே போல ஒருத்தன் கிடையாது, ஒரு இங்கேயாவது ஒரு பிரசாத், அங்க ஒரு ஜாபர் சாதிக்கு மட்டும் கிடையாது, ஜாபர் சாதிக்கிற இன்டர்நேஷனல் மாஃபியா, அப்புறம் வந்து இப்ரா இப்ராஹிமு, அப்புறம் வந்து ஜெயினுதீன், ச சர்பஸ் நவாஸ் இப்படின்னு பல பேர் வந்து தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருளை வியாபாரமாக, அதுவும் எவ்வளவு இப்போ நூ நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி வெளிநாட்டுக்கு கடத்தல், வெளி மாநிலங்களுக்கு கடத்தல்னு சொல்லி ஒரு பெரிய மாஃபியாவே வந்து ஒரு கூட்டம் பண்ணிக்கிட்டு இது இதை கேள்வி கேட்குது. இவர்கள் இவர்களை கேள்வி கேட்க தகுதியும் இல்லை, இவர்கள் இவர்களை கேள்வி கேட்க தகுதியும் இல்லை. அதனால நம்ம சொல்றோம் ரெண்டுமே ஒன்று தான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.